Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பா, கண்ணாடிக்கு பக்கத்தில் நின்று உன்னை நீ பார்த்ததுண்டா? அந்த முகத்தில், அந்த உடலில், அந்த மனதிலே நீ விரும்பும் நீ இருக்கிறானா? இல்லை என்றால் இதோ கேள். உன்னை செதுக்கணும் என்றால் வலி வரும். ஆனால் அந்த வலிதான் உன்னை வடிவமைக்கும். இது ஜிம்முக்கு போகிறதுக்காக மட்டும் இல்ல, இது ஒரு வாழ்க்கை தத்துவம். ஒவ்வொரு வியர்வை துளியும் உன் வெற்றிக்கான கையொப்பம். உன் எதிரி நீயே. உன்னை செதுக்கணும் என்றால் நீயே உன் எதிரி. காலை அலாரம் அடிச்சதும் இன்னும் 5 நிமிஷம் தூங்கலாம்னு சொல்லுறவன்தான் உன் முதல் தோல்வி. அந்த சோம்பேறித்தனத்தை வெல்லுறதே உன் முதல் Workout. ஒவ்வொரு முறை நீ ஜிம்முக்கு போறப்போ ஒரு டம்பெல்ல மட்டும் எடுப்பதில்லை. உன் பழைய பலவீனங்களையும் தாழ்வுணர்ச்சியையும் தூக்கி எறிகிற உடல் மட்டுமில்ல, மனசும் வளரணும். ஜிம் பண்றவங்களே நினைச்சுப்பாரு, அவங்களுக்கு தைரியம், சுயநம்பிக்கை, பொறுமையெல்லாம் அதிகம் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு செட்டுக்கும் அந்த ஸ்ட்ரகிள் இருக்கு. அந்த பெயின்ல தான் டிசிப்ளின் உருவாகுது. ஒர்க் அவுட்டுங்கிறதோ பிசிக்கல் டாஸ்க் இல்ல, அது மென்டல் பேட்டில். நீயே உன்னை மோட்டிவேட் பண்ணணும். நாளைக்கு பண்ணலாம்னு சொன்னா நாளையும் வந்து நீயே தோற்று போகணும். அதனாலே இன்றைக்கு தொடங்கு, இப்போதே செதுக்கு. உன் உடல் உன் கைவினைச் சிற்பம். ஒரு ஸ்கல்ப்டர் கல்லை அடிக்க அடிக்க உருவம் கொடுக்கிறான். அதுபோல நீயும் உன் உடலை, உன் மனதை ஒவ்வொரு நாளும் செதுக்கணும். அந்த வலி, அந்த வியர்வை, அது உன் கைவினை. ஜிம்மில் கண்ணாடிக்குள் நீ பார்க்கும் மாற்றமே உன் கடின உழைப்பின் கலைச்சிலை. ஒரு நாள் நீ பாரு, நீ உன்னையே வியப்பாய் பார்ப்பே. நான் இதை செய்ய முடியாதுன்னு சொல்லியவன் இன்று 20 கிலோ எடுப்பான். அந்த மாற்றமே உன் வெற்றி. உன் காரணம் உனக்கே இருக்கணும்.
Workout பண்ணணும்னு உன் நண்பன் சொன்னா போகாதே. அதுக்காக நீயே உன்னை லவ் பண்ணு. உன் உடல் உனக்கு ஒரு gift. அதை புறக்கணிக்காத. நீ ஓடுற எவ்ரி ஸ்டெப், நீ லிஃப்ட் பண்ற எவ்ரி rep, அது உன் ஃபியூச்சர் வெர்ஷனுக்காக தான். யாரும் உன்னை மோட்டிவேட் பண்ண முடியாது. ஆனா நீ உன்னை மோட்டிவேட் பண்ணினா யாரும் உன்னை ஸ்டாப் பண்ண முடியாது. அடுத்த முறை நீ ஜிம் போறப்போ அல்லது காலை ஓடப்போ நினைச்சுக்கோ, நீ வியர்வை சொரிகிறது உன் கனவுகளுக்கு உயிர் ஊட்டுற மாதிரி. நீயே உன் சிற்பி, நீயே உன் கல்லு. அந்த வலி தான் உன்னை செதுக்குது, அந்த வியர்வை தான் உன்னை உருவாக்குது, அந்த உறுதியே உன்னை உச்சிக்கு கொண்டு போகுது. நினைச்சுக்கோ நண்பா, உன்னை நீயே செதுக்கு, பிறகு உலகம் உன்னை பார்த்து வியக்கும்.